மிதுன ராசி நபர்களுக்கு சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் சனியின் அடுத்த கட்ட நகர்வு உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 10 கூடிய குருவின் நட்சத்திரத்தில் வரப்போகிறது. இப்போ இந்த குருவின் நட்சத்திரத்தில் வரப்போகிறதுனால சனி உங்களுக்கு பாதிக்கு பாதி நல்ல கிரகம் கெட்ட கிரகம் அப்படின்பதை எடுத்துக்கலாம். 50-50. காரணம் 8 மற்றும் 9 கூடிய ஆதிபத்தியம் கொண்டதுனால. அப்போது 50-50 இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற இடம் வாங்கியிருக்க சார அமைப்புகள்லாம் நல்ல விதமாக இருந்துச்சுன்னா அந்த சாரத்தின் வழியாக உங்களுக்கு நன்மைகளை தருவதற்கு கடமைப்பட்டது. அதே சார அமைப்புகள் கெடு கிரகமாக இருந்து இருக்கிற இடமும் பாதகமாக இருந்துச்சுன்னா நன்மைக்கு பதிலாக தீயதை அதிகமாக தர்றது கடமைப்பட்டது. இப்படி தான் 50-50 நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ மிதுன ராசிக்கு தற்சமய சூழ்நிலையில் இப்போ நல்லது தரக்கூடிய ஒரு இடமாக சொல்லக்கூடிய மீனத்தை நெருங்கிய அமைப்பு, அதே சமயம் சுபகிரகமான குருவின் சாரத்தில் இருப்பது. அப்போது 50% மேலேயே உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும் சனியின் மூலியமாக அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேஜராக இந்த சனியின் அடுத்த கட்ட நகர்வின் மூலியமாக கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட உழைச்சதுக்கான ஒரு பலன் எப்போது இருந்து ஏப்ரல் முதல் வாரத்தில் இருந்து, இன்னும் சொல்ல போனால் 7ஆம் தேதியில் இருந்து 2024 சனியின் அடுத்த கட்ட நகர்வு பூரட்டாதி நட்சத்திரத்தில். இல்லை முதன்மையாக மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை சுய தொழில், சின்ன லெவலில் தொழில், பெரிய லெவலில் தொழில், கைத்தொழில், சிறு குறு வியாபார அமைப்புகள், அதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா side income, part time job, இந்த மாதிரியான ஒரு உபரி வருமானம், இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பொருத்திக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா மணி கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த சனி உங்களுக்கு கொடுக்க போகிறது. ஸோ இந்த 2024 சனியின் அடுத்த கட்ட நகர்வு மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு உபரி வருமானத்திற்கு உங்களுக்கான மெயின் இன்கம்ங்கிறது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இந்த சனி இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு உங்களை ஒரு உபரி வருமானத்திற்கு வரவழைக்கும்.
ஒன்று ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதில் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இல்லை புதிதாக இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்டு நீங்களே சில விஷயத்தை வந்து புதிதாக இந்த 2024 கொஞ்சம் ஆரம்பிப்பீங்க. அதன் மூலியமாக வர வேண்டியதை ஆரம்பிக்கும். இப்படி என்பதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த அமைப்பாக உபய ராசி நபர்களுக்கான ஒரு பலன் இதில் வந்து தெளிவாக புரியும். அதாவது 4 ராசியில் ஒரு உபய ராசி வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசி நபர்களுக்கு உபய வீட்டில் வரக்கூடிய இல்லை உபய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மூலியமாகவும் உபய வீட்டை நெருங்கிய கிரகங்கள் மூலியமாகவும் பலன்கள் உண்டு. அதற்கு உபய வீடு உபயத்தை புரிந்து கொண்டதற்கான அர்த்தமே. அப்போ சனி கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்தை நெருங்குவதனால் நிச்சயமாக சுய வாழ்க்கையில் சனியின் வலுவுக்கேற்ப சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த வலுவையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். சனியின் வலுவுக்கேற்ப நீங்கள் ஒரு காலூன்ற விடக்கூடிய, புரியுதுங்களா, லைஃப்பில் ஓன் ஸ்டாண்டிங் அப்படி என்பதை நீங்கள் பெற முடியும். அது இந்த காலகட்டத்தில் பயனளிக்கும். அது எந்த விதத்தில் எப்படி அமையும், ஏற்கனவே தொழில் அடிப்படையில் சொல்லிட்டேன். இப்போ ஒர்க் அமைப்பாக உங்களுக்கு இந்த இடத்துக்கு போனால் உழைப்பும் செலுத்த முடியும், அதுக்கான ஊதியத்தையும் பெற முடியும். இவங்கிட்ட வேலை செஞ்சு உழைப்பு மட்டும் தான் திங்கிறான், ஒன்றும் வரவும் மாட்டுது, வேலையும் சரியான முறையில் இல்லை. நம்ம ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை இருந்தால் பரவாயில்ல, இது ஏதோ தகுதி குறைவாக உள்ளவங்களாம் வேலை பார்க்குற மாதிரியான வேலை, இதில் நம்ம டேலண்ட்டுக்கெல்லாம் ஒன்றும் காட்டுற மாதிரிலாம் இல்லை. இப்படிலாம் புலம்பக்கூடிய அமைப்புகள் இருப்பீங்க மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை. ஸோ அப்போது பணி மாறுதல்கள் உண்டு. மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இல்லை, இல்லைனாக்கா உங்களுடைய உடல் அமைப்புகளுக்கு ஏற்ற சூழ்நிலைகள் இல்லை, இல்லை மனசு கொஞ்சம் விட்டு போகிறீங்க, இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பணி மாறுதல் மூலியமான ஒரு ரிலாக்ஸேஷனை பெறப்போகிறீர்கள். நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லைனாக்கா இதற்கு மேற்பட்டு பொறுக்க மாட்டீங்க. ஒன்றும் பணம் கிடைக்கணும், இல்லை உடம்பு நல்லா இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று சௌகரியமாக இருக்கணும், ரெண்டுமே பாதிக்கப்பட்டு எதுக்கு அப்படிங்கிறதுனால ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அமைப்புக்கு மாறிடுவீங்க. ஸோ ஒர்க் ரிலேட்டடாக பணி மாறுதல் அமைப்புகளுக்கு நீங்கள் பெருவாரியாக தயாராகக்கூடிய ஒரு சூழ்நிலை சனி ஏற்படுத்துவார். அதே சமயம் இந்த இது வரைக்கும் ஒரு கேட்டகரியில் ஒரு லைஃப் ஸ்ட்ரக்சரில் பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேற்பட்டு அந்த லைஃப் ஸ்ட்ரக்சர் இருக்காது, வேற ஒரு லைஃப் ஸ்ட்ரக்சராக மாறும். இது வரைக்கும் ரெண்டு விதமாக சொல்லலாம். ஏன்னா அதுதான் அந்த உபயத்தில் வரக்கூடிய அமைப்புகளே இப்படி தான். ஒன்று இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி. இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை, ஒரு சோம்பலாக ஒரு சோம்பேறியாக இல்லை வெட்டித்தனமாக பொழுது போயிட்டு இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு சுறுசுறுப்பான நபராக மாறிடுவீங்க.
இதே இன்னொரு செக்டாரை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பவர்ஃபுல்லாக ஓடி ஆடி ரொம்ப எறும்பு மாதிரி ரொம்ப அதிகமாக பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஒரு ஓய்வான ஒரு சூழ்நிலைக்கு மாறுவீங்க. ஸோ இது அப்படியே வரும், அப்படி உள்ள நபர்களுக்கு இப்படியே வரும், இப்படி உள்ள நபர்களுக்கு அப்படி என்பது சனி வந்து ஏற்படுத்தும். லைஃப்பை வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், தலைகீழ் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி, ராகு, கேது இந்த மாதிரி பாவ கிரகங்கள், ஒரு இருள் தன்மையான கிரகங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் எப்படியுமே. அது வந்து யோக கிரகமாக இருந்துச்சுன்னா நல்ல விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும், அவயோக கிரகமாக இருந்தால் உல்டாவான கெடு விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் சனி வந்து பாதிக்கு பாதி, அதுதான் 50% முன்னாடி சொன்னேன். ஸோ பாதிக்கு பாதி ஒரு யோகரம், பாதிக்கு பாதி அவயோகரமாக இருக்கனால ரெண்டு விதமான பலனும் மிதுன ராசி நபர்களுக்கு பொருந்தும். இது அவரவர் ஜாதக அமைப்புக்கு ஏற்ப இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ப இது பொருந்தி வந்துடும். அது எப்படி சுய ஜாதக அமைப்பில் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையாக நல்ல ஒரு விஷயத்தை அனுபவிக்கணும், பணங்காசு, செல்வாக்கு, ஒரு மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கிய அமைப்புகள், ஊருக்குள்ள ஒரு பேர் எடுக்கிறது, கொஞ்சம் பவராக மாறுறது, இப்படிங்கிற அமைப்பு ஒரு கிரக நிலைகள் உங்களை இயக்கிட்டு இருக்குன்னா இந்த சனி அப்படியே சேர்ந்து ஒரு யோக கிரகமாக மாறி அப்படி போயிடும். அந்த பலன் வந்து கூடுதலாக இரட்டிப்பாக மாறிடும். அதே ஒரு அவயோக பிளானட் இறங்கி உங்களை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கு, இயங்கிக்கிட்டு இருக்குனாக்கா இது அப்படியே கெடு விஷயமாக அப்படி இந்த பக்கமாக மாற்றி விட்டுரும். ஸோ இதெல்லாம் வந்து சுயஜாதகம் இந்த இடத்துல நல்லா தெளிவாகவே பேசும். வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது? சனி பத்தை நெருங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது குருவின் சாரத்தில். அப்போது அடுத்தவர்கள் மூலியமான ஒரு பண வருவாய், உங்களோட உழைப்பு கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக பண வருவாய், உழைப்பே இல்லை என்றாலும் கூட சும்மா நீங்கள் நாலு வார்த்தை பேசினா கூட அதற்கு ஒரு பணம் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கர்மாவின் அடிப்படையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்போது செய்த உதவிக்கு இப்போதைக்கு பணம் பெறுவது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் மிதுன ராசி நபர்களுக்கு உண்டு. அதற்கு அடுத்த நிலைமையாக அவருடைய பார்வை விஷயத்தில் ரெண்டு விஷயத்தை வந்து கொஞ்சம் மேஜராக சொல்லி வைக்கிறேன். நான்காம் இடத்தை தன்னுடைய ஓரப்பார்வையால் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனாலையும், அதே சமயம் ஏழாம் வீட்டை பத்தாம் பார்வையால் ஓரப்பார்வையால் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால என்ன கிடைக்கும் என்றால், என்ன நடக்கும் என்றால் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது ஒரு ரிலேட்டட் சொந்த பந்தம், குடும்ப அமைப்புகள், குடும்ப உறவுகள், உங்கள் கூடவே வாழக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், இந்த விஷயத்தில் கொஞ்சம் சலசலப்பு வரும். கொஞ்சம் இது வரைக்கும் கண்டு காணாமல் பட்டு போடாமல் போயிட்டு இருந்தால் கூட கொஞ்சம் இப்போ டெப்த்தாக இன்டெப்த்தாக கொஞ்சம் சலசலப்பு வரும். அந்த விஷயத்தில் மேஜராக நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே அமைப்பு ஏழாம் விஷயத்தோட தொடர்பு வரதுனால பார்ட்னர்ஷிப்பு, வாழ்க்கை துணை, நீங்கள் பிறரை நம்பி செய்வது, இல்லை உங்களை மற்றவர்களை நம்பி செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நீங்கள் அடுத்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் பார்த்துக்கணும். முகம் தெரியாத நபர்கள் குறிப்பாக இவங்களுடைய விஷயத்தில் வந்து கருத்து மோதல்கள் வராத அளவுக்கு பார்த்துக்கணும். ஒரு புதிதாக ஒரு லைஃப்பில் இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு நபரை நீங்கள் டேக் ஓவர் பண்ணுறீங்க, இல்லை புதிதாக ஒரு நபர் உங்கள் லைஃபுக்குள்ளே வர்றாங்கனாக்கா அவங்க விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். கொஞ்சம் சறுக்குனா கூட கொஞ்சம் விரிசல்கள் விழுந்துடும். கொஞ்சம் கருத்து வேறுபாடு சின்ன சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய லெவலில் போய் முடிஞ்சு அப்புறம் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அங்கேருந்து கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயத்தில் குறிப்பாக மிக முக்கியமாக குடும்ப உறவுகள், உங்கள் ஃபேமிலி அமைப்புகள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்கள் எத்தனை பேரோ, 5 பேரோ 10 பேரோ, எத்தனை நபர்களாக இருந்தாலும் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் சலசலப்பு வரும். இது மெயினாக பார்த்துக்க. ஸோ இறுதியாக மிதுன ராசி நபர்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், சனியின் அடுத்த கட்ட நகர்வு உங்களை தனிப்பட்ட முறையில் சுய வாழ்க்கையில், பிரைவேட் அமைப்புகளில், தனியார் அமைப்புகளில் உங்களுக்கான லைஃப்பில் பண ரீதியான, வர்த்தக ரீதியாக உங்களை வந்து சமுதாயத்தில் செல்வாக்கு ரீதியாக உயர்த்தி உறவுகள் விஷயத்தில் சலசலப்பை ஏற்படுத்தும். அதாவது வெளிப்புற வாழ்க்கை உங்களுக்கு, வெளிவட்டார வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக அமைந்து அங்கே பிக்கல் புடுங்கள்லாம் ஓயப்பட்டு அந்த பிரச்சனை டார்ச்செல்லாம் குறையப்பட்டு நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை வெளி வட்டார வாழ்க்கையின் மூலியமாக பெற்று சலசலப்பான ஒரு சூழ்நிலையை குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பெறுவதாக அமையும்.